நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். நல்வாழ்வு நாம் வாழ வர வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். கண்கள் இரண்டும் இமைகள் இரண்டும் பெண்ணோடு ஆண் என்ற பொருளல்லவோ. கண்கள் இரண்டும் இமைகள் இரண்டும் பெண்ணோடு ஆண் என்ற பொருள் அல்லவோ. கல்யாணமும் செல்வங்களும் பதினாறு பேரென்னும் வாழ்வல்லவோ. கல்யாணமும் செல்வங்களும் பதினாறு பேரென்னும் வாழ்வல்லவோ. பொன்மஞ்சளும் பூமாலையும் என்னாலும் காக்கின்ற தாயல்லவோ. என்னாலும் காக்கின்ற தாயல்லவோ. நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். உன்னை நினைந்து உன்னை மணந்து உன்னோடு வாழ்கின்ற திருமாலவன். உன்னை நினைந்து உன்னை மணந்து உன்னோடு வாழ்கின்ற திருமாலவன். வான்மீதிலே தனியாகவே வாழ்ந்தாலும் அவன் என்றும் உன்னாயகன். உன் கண்களும் உன் உள்ளமும் உன் காதல் மணவாளன் சிம்மாசனம். நல்வாழ்வு நாம் வாழ வர வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். வாழ்க.